Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துக்குள்ளே நம்ம உடல் எடையை குறைச்சி நம்மளை ரொம்பவே அழகான பர்சனாக மாற்றக்கூடிய இந்த ட்ரிங்க், அதுவும் வீட்டிலே இருக்கக்கூடிய சமையக்கட்டில் கூடயே இருக்கக்கூடிய சமையலுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற ஒரே ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்கள் உடல் குறைஞ்சி நீங்கள் ரொம்பவே அழகான பர்சனாக மாறிடுவீங்க. இது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ரிசல்ட்டு, உங்களுக்கு மகிழ்ச்சியான ரிசல்ட்டை தரக்கூடியதான் இந்த ட்ரிங்க்கு. ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் அப்படி என்ன அந்த பொருள் சேர்த்துருக்கேன், இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை ப்ரிப்பேர் பண்ண அந்த ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொரக்காய். இந்த சொரக்காயில் அதிக அளவிலான நீர்ச்சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரியான நீர்ச்சத்துக்கள் ரொம்பவே இருக்கிறனால நம்ம உடலுக்கு தேவையான அளவு நீர்ச்சத்தை இது கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம உடலுக்கு தேவைப்படுறனால உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே நீக்கிடும் இந்த சொரக்காய் தான். ஸோ இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ஒரு ட்ரிங்க் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா இஞ்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் சேர்க்கலை, அது ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெறும் இதை வச்சு மட்டுமே ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சொரக்காயை சேர்த்துக்கலாம். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே நீங்கள் குடிக்க வேண்டியதான். இது ரொம்பவே எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் சமையக்கட்டில் இருக்கக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சொரக்காய் வச்சு நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும். நீங்கள் எப்பயும் டீ, பால், காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த ட்ரிங்கை எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடை குறைஞ்சி நீங்கள் ரொம்பவே அழகான பர்சனாக மாறிடுவீங்க. இது அப்படிப்பட்ட நீர்ச்சத்து தான் இந்த சொரக்கால அடங்கியிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் ஒரே மாதத்துக்குள்ளே உங்கள் உடல் எடையில் மாற்றம் வந்து நீங்கள் அழகான பர்சனாக மாறிடுவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.